இந்த நாளிலும் கூட சங்கீதம் 10 தலைப்பில்லாத ஒரு சங்கீதமாக இருந்தாலும் கூட இது 9ஆம் சங்கீதத்தின் தொடர்ச்சியாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியங்கள் பார்த்தீங்கன்னா துன்மார்க்கருடைய குணாதிசயங்களை இந்த சங்கீதக்காரன் நம்மளுக்கு வெளிப்படுத்துகிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கனுடைய குணாதிசயங்கள் பெருமை, மற்றவர்களுக்கு நினைக்கிற சதிமோசங்கள், உள்ளத்தில் இருக்கிற இச்சை, பெருமை பாராட்டுதல், தன்னைத்தானே போற்றுதல், அதாவது தற்பெருமை அடித்துக் கொள்ளுதல், கர்த்தரை அசட்டை பண்ணுதல், கர்வம் உள்ளவன், தேவனை தேடாதவன், கேடுள்ள வழிகளை உடையவன், இப்படி சொல்லி முதல்ல 2 முதல் 5 வரையிலான வசனங்களில அநேக காரியங்களை சொல்லிக் கொண்டு போகிறார். அப்ப ஆண்டவர்கிட்ட இதை படிச்சுட்டு, ஆண்டவரே இதற்கு ஒரு தலைப்பாக நாம் என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, யார் துன்மார்கன் அப்படிங்கிற ஒரு தலைப்புல நான் இது தியானிக்கட்டுமா அப்படின்னு கேட்கும் பொழுது கர்த்தர் சொன்ன ஒரு காரியம், உன்னை நீயே பகுத்து பார்த்துக்கொள் என்று சொன்னார். ஏன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ காரியங்களை நம் தேவனை அசட்டை பண்ணியிருப்போம், எத்தனையோ காரியங்களில ஆராதனையை அசட்டை பண்ணியிருப்போம், எத்தனையோ காரியங்களில ஜெபிக்காமல் இருந்திருக்கலாம், பெருமையா கூட இருந்திருக்கலாம். நம்ம வீட்டுல கொஞ்சம் பணம் வந்துருச்சுன்னா போது நமக்குள்ள கொஞ்சம் பெருமையா கூட இருந்திருக்கலாம். அப்போ இத்தனை வழிகளையும் நானும் என் வாழ்க்கையில கடந்து வரும் பொழுது யார் துன்மார்கன் என்ற ஒரு தலைப்பு வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, கர்த்தர் என்னுடைய முகத்தை தான், என்னுடைய வாழ்க்கையை தான் என்னுடைய நினைவுல கொண்டு வந்தார். ஆனாலும் கூட கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு ஸ்லாக்கியம், மனம் திரும்புகிறவன் எவனோ, மனம் திரும்ப அவசியம் இல்லாத 99 நீதிமான்களை பார்க்கலும் மனம் திரும்புகிற ஒரே ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் சந்தோஷம் உண்டாயிருக்கும். அப்போ மனம் திரும்ப, ஆண்டவரே நான் இப்படியெல்லாம் இருந்திருக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மனம் திரும்புகிற ஒரு காரியமாக நாளில் இந்த சங்கீதத்தை நீ தியானிக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, துன்மார்கன் என்பவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, தேவனை தேடாதவன். நேரங்கள் இருந்தும் அவன் வாழ்க்கையில நேரங்கள் இருந்தும் தேவனை தேடாதவன் துன்மார்கன் என்று சொல்லி சங்கீத வசனம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது. அப்போ ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா சவுலனுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு ஆட்சி முறையை செய்து கொண்டு வந்த ஒரு சவுல் நாட்கள் செல்ல செல்ல பாத்தீங்கன்னா ஆண்டவரை தேடுகிற காரியத்தில் அதிகமான ஈடுபாடுகள் இருப்பதாக வேதம் சொல்லவில்லை. அப்போ சவுலுக்கும் தாவீதுக்கும் இருக்கிற வித்தியாசம் பாத்தீங்கன்னா, சவுல் அதிகமாக கர்த்தரை தேடவில்லை. தாவீது பாத்தீங்கன்னா கர்த்தரை மட்டுமே நம்பியிருந்தார். தன்னுடைய முடிவு பரியந்தமும் கர்த்தரை மட்டுமே நம்பியிருந்த ஒரு மனுஷனாக தாவீது வேதத்துல காணப்படுகிறார். அப்ப ரெண்டாவது ஒரு காரியம் பாத்தீங்கன்னா, அவனுக்கு கர்வம் வந்துவிட்டாலே அவனுடைய வழிகள் எப்பொழுதும் கேடுள்ள வழிகளாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வழி எப்பொழுது கேடுள்ள வழிகளாக மாறுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சங்கீதம் 37:32 சொல்லுகிறது, துன்மார்கன் நீதிமான் மேல் கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுத் தருகிறது. இதுதான் சவுலும் பண்ணினார். என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் பாடின துதித்த ஆர்ப்பரித்த ஒரு காரியத்தை நிமித்தம் தாவீது சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்ற அவர் சொன்ன ஒரு காரியத்தின் நிமித்தம் பார்த்தீங்கன்னா சவுலுக்கு வந்து தாவீது மீது ஒரு கொலை வெறி வந்து விட்டது. அதைத்தான் நீங்க வந்து தெளிவாக சொல்லுகிறார். துன்மார்க்கன் நீதிமான் மீது கண் வைத்து அவனை கொல்ல வகை தேடுகிறான் என்று சொல்லி. அப்போ சவுலும் கூட தாவீதை கொல்ல பல வகையில வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறார். அப்ப இந்த குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்குதா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் நம்ம ஃபில்டர் பண்ணி பார்க்கணும். நமக்குள்ள பெருமை இருக்குதா, மற்றவர்களை கொலை செய்யறோமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வார்த்தையினாலே சபிக்கிறது, வார்த்தையில பேசுறது, வார்த்தையில மட்டம் தட்டுவது, அல்லது நம்மளுடைய செய்கையில செயல்பாடுகளில வந்து அதை உதாசீனம் பண்ணுவது, இதுதான் வந்து கொலை பாதகத்துக்கு சமமா இருக்கிறது. கொலை பண்ணுதுன்னா ஒரு கத்தி எடுத்து குத்துவதோ வெட்டுவதோ அல்ல, நம்மளுடைய வார்த்தையிலும் கூட ஒரு மனுஷனை நோகடிக்க முடியும், சாகடிக்க முடியும் என்று வேதம் நம்மளுக்கு தெளிவாய் கற்றுத் தருகிறது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா சங்கீதம் 58:3 தெளிவாய் சொல்லுகிறது, இந்த வாய் சரியில்லாதவர்களை குறித்து அவர்கள் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதலே பொய் சொல்லி வழி தப்பி போகிறார்களாமா. அப்ப எவ்வளவுதான் நம்ம ரட்சிக்கப்பட்டாலும் இன்னைக்கு அநேகர் பாத்தீங்கன்னா ஒரு சில காரியங்கள்ல அந்த பொய்யை விடுவதே இல்லை. ஏதோ நம்ம ஒரு காரியத்துல ஒரு விஷயத்தை மறைச்சு இன்னொரு விஷயத்தை பேசுறது, ஒரு விஷயத்தை பூசி மொழுகிறது, இந்த முழு பூசணிக்காயை சோத்துக்குள்ள மறைக்கலாம் அப்படிங்கிற கதை மாதிரி நிறைய காரியங்களை ஒரே ஒரு வார்த்தையில ஆமா இல்லை அப்படிங்கிறதுக்கு அதுக்கு நிறைய ஒரு கதை கட்டுக்கதைகள் சொல்லிக்கொண்டே போய் கொண்டிருப்பார்கள் கிறிஸ்தவர்கள். இன்னைக்கு அநேகர் இப்படியும் இருந்து கொண்டிருப்பார்கள். அதனாலதான் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா துன்மார்க்கமான காரியங்கள் தான். இது வந்து யாரையும் தவறு சொல்வதோ குறை சொல்வதோ அல்ல. கர்த்தர் நம்மளை வந்து ஃபில்டர் பண்றாரு. இப்ப நம்ம உடம்புக்குள்ள ஒரு கற்சிலை இருக்குது அப்படின்னா அந்த சிலையை வந்து ஒரு உருவமா வெளியே கொண்டு வரணும்னா அதுல தேவையில்லாத பாகங்களை வெட்டி எறிகிற மாதிரி, ஒரு மரத்திலிருந்து ஒரு உருவத்தை கொண்டு வரணும்னா அதுல இருக்க தேவையில்லாத பாகங்களை வெட்டி எறிகிற மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய காரியங்களை தேவையில்லாத காரியங்கள் நம்மளே செதுக்கி போகணும். ஆண்டவரே எனக்குள்ள பெருமை இருக்கா, அது வேண்டாம், இயேசு நாமத்துல எடுத்துருங்க. எனக்குள்ள கர்வம் இருக்கா, அது வேண்டாம், இயேசு நாமத்துல எடுத்துருங்க. ஆனா இன்னைக்கு அநேகர்கிட்ட பொதுவாக கிரியை செய்கிற ஒரே ஒரு காரியம் என்னன்னா தேவனை தேடாத ஒரு காரியம் தாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சுய நீதியை தான் எல்லாருமே பார்த்துக்கிறோம், எல்லாருமே மெச்சிக்கொள்கிறோம், எல்லாருமே சொல்லிக்கிறோம் சுயநீதி. நான் காலையிலேயும் சாயங்காலம் ஜெபம் பண்றேன், ஆராதனைக்கு போறேன், அந்நிய பாஷை பேசுறேன், தேவனுடைய காரியத்துல சரியா இருக்கிற, சபை காரியத்துல சரியா இருக்குன்னு நம்மளுடைய சுய நீதியை தான் குறித்து பெருமை பேசுகிறோமே தவிர தேவனை அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ற ஒரு காரியமாக நாம் தேடுகிறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இல்லாத ஒரு காரியமாகத்தான் இருக்கிறது. அதனாலதான் நீங்க தெளிவாய் சொல்லுகிறது, தன் உள்ளம் மிச்சத்தை பெற்றதினால் பெருமை பாராட்டி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான். அப்ப இன்னைக்கு அநேகருக்கு ஆசீர்வாதங்கள் தடைபடுவதற்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவருக்கு தெரியும், இவன் கையில 1 லட்சம் ரூபாய் கொடுத்தா இவனுக்குள்ள ஒரு பெருமை வருமே, அந்த பெருமை வந்தா இவன் விழுந்து போயிடுவானே, அப்ப என்னுடைய கோபத்திற்கு ஆளாக இருக்கும் கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அநேகருக்கு ஆசீர்வாதங்களை தடை பண்ண வைத்திருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுவா தான் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல பாத்தீங்கன்னா 13:12 ஒரு அழகான ஒரு வசனம் இருக்குது. உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவன் எவனோ அவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும். அப்ப உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். அதற்கு பின்னாடி ஒரு வசனம் சொல்றாரு, அவன் சகல பரிபூர்ணமும் அடைவான், அவன் பரிபூர்ணம் அடைவான். அப்போ தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் எவனோ அவனுக்கு முழுமையான ஆசீர்வாதங்கள் கொடுக்கப்படும். அந்த ஆசீர்வாதங்கள் அவனுக்கு பரிபூர்ணமாக அமையும். தேவனை தேடுகிற உணர்வு இல்லாதவன் எவனோ அவன்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதங்களை எடுத்து அதை தேடுகிறான் பாத்தீங்களா, ஆண்டவருக்கு கஷ்டத்திலையும் நிந்தனைகளையும் போராட்டத்திலையும் தேடுறான் பாத்தீங்களா, அவனுக்கு ஆண்டவர் கொடுத்துருவாராமா. அப்படிதான் இங்கு சவுலனுடைய ராஜ்ய பாரத்தை எடுத்து கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்தார். ஏன்னு கேட்டீங்கன்னா, தாவீது உத்தமனாய் இருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ ஏன் சவுலனுடைய ராஜ்ய பாரம் நீங்கி போயிட்டுன்னா, சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்றாரு, நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர். அப்ப கட்டளையை மீறுவது பாவம். ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் முதல் இதே தான் நம்மளுக்கு தலையாய ஒரு வசனமா இருக்கிறது. கட்டளையை மீறுவது பாவம். அப்ப நம்ம எந்தெந்த காரியத்துல மீறி இருக்கிறோம், எந்தெந்த காரியத்துல துன்மார்க்கமா இருந்திருக்கிறோம், எந்தெந்த காரியத்துல துர்கிரிகளை செய்திருக்கிறோம், துணிகரமான பாவங்களை செஞ்சிருக்கிறோம். தெரிஞ்சு செய்யற பாவங்கள் தான் அதிகமா இருக்கு. தெரியாம செய்யற பாவங்கள் வந்து யாருமே காரணம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, தெரியாம செஞ்சுட்டேன் சூழ்நிலையை காரணம் காட்டுறது, இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து தவறான ஒரு காரியங்கள் வேதத்தின்படி. ஆகையினால இங்க தெளிவாய் சொல்லுகிறார் தாவீது முதல் வசனத்திலே, கர்த்தாவே ஏன் தூரத்தில் நிற்கிறீர்? அப்ப வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மனுஷன், என்னோட ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், என்னை அடிக்கடி தேடி வரக்கூடிய ஒரு நபர், உதாரணமா எங்க அப்பாவா இருக்கலாம், என் நண்பனா இருக்கலாம், சிநேகிதரா இருக்கலாம், ஒரு பாஸ்டரா இருக்கலாம். இப்படி வரும்பொழுது எங்கிட்ட வர்றதுக்கு அவர் கொஞ்சம் பிரேக் பண்றாரு அப்படின்னா என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எங்கிட்ட ஏதோ மிஸ்டேக் இருக்கு, அவன் வழி மாறி போறான் அப்படிங்கிறதுனால அது நம்மளே தெரிஞ்சுக்கலாம். ஆண்டவருடைய காரியங்கள் நமக்கு வந்து அடையலை அப்படின்னா நம்ம கிட்ட ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கு. அந்த மிஸ்டேக் வந்து நம்ம தான் வந்து பகுத்து பார்க்கணும். அதனால அவன் வழிகள் எப்பொழுதும் கேடுள்ளவைகள், நம்மளுடைய வழிகள் எப்போதும் கேடுள்ள வழிகளாக இருக்கிறதா என்பதை வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கணும். நம்ம சூழ்நிலை வந்து எப்பவும் சொல்றேன், ஆண்டவர் நம்மளுக்கு அடிக்கடி உணர்த்துகிற ஒரு காரணம், சூழ்நிலை வந்து காரணமே யாரும் காட்டாதீங்க. முடியாத ஒரு காரியம் எதுவுமே இல்லை. மனம் மாறினால் எல்லாமே மாறும். நம்மளால முடியாத ஒரு காரியம் எதுவுமே இல்லை. வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் காரணம் காட்டுவது மிக மிக தவறான காரியம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காட்டிலும் மனிதர்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இப்ப யாராவது பார்த்தீங்கன்னா, இப்ப ஒண்ணும் இல்லை, உதாரணம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ்டர் சொல்றாரு, ஆராதனை முடிஞ்சுன்னு கொஞ்சம் வெளியே போகணும், போயிட்டு வந்துடலாம். நான் சொல்ற காரணம் பாருங்க, எல்லா பாஸ்டர் வேலை விஷயமா வெளியே போகணுங்க. இப்ப இது வந்து ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்றேன். இது வந்து ஆராதனை முடிஞ்சு செய்யக்கூடிய காரியங்கள். நம்ம ஆராதனைக்கு வருவதற்கு முன்னதாக இப்படிப்பட்ட ஒரு தடையான காரியங்களை, சாகு போக்கான காரியங்களை சொல்லக்கூடாது. அப்ப நமக்குள்ள என்னென்ன ஒரு துன்மார்க்கமான காரியங்கள் இருக்குது. அப்ப யார் துன்மார்க்கன்? நான் துன்மார்க்கனா அல்லது துன்மார்க்கமான கிரியைகளை செய்கிறவர்கள் துன்மார்க்கர்களா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இந்த வேத வசனங்களோட வைத்து பகுத்து பார்த்தால் தாவீதை போல கர்த்தருடைய கண்களிலே நமக்கும் கிருபை கிடைக்கும் என்பது நிச்சயம் என்று சொல்லி நல்ல சங்கீதங்களை தந்த ஆண்டவருக்கும் பேசுகிற மனித பாஸ்டர் ஐயாவுக்கும் நன்றி.